வணக்கம். கிறிஸ்துவ பாடல், சினிமா பாடல் ஒரே ராகமா அப்படிங்கிறதான் இன்னைக்கு பார்க்க போறோம். அப்படி ஒரே ராகத்துல ஒரே பீக்கில் பாடியிருக்காங்க. அது யார் பாடியிருக்கா அப்படிங்கிறத பாருங்க.
போதும் என் அருகே நீர் வேண்டுமே,
நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் வேண்டுமே. பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே.
வாயை மூடி
சும்மா இருடா,
சும்மா இருறா அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்பீங்க. அதே ஃபார்மேட்ல, அதே பிச்சில், அதே ராகத்துல இன்னொரு பாடல், சினிமா பாடல் எடுத்திருக்காங்க. அது என்னங்கிறத பாருங்க.
வெளிகளில் கனவுகள் இல்லை ஏதும்.
பரலோக கவனத்தை ஈர்க்க.
கண்ணுக்கு முன்னாடி தெரியறது எல்லாமே உண்மை இல்ல பேட்டி. இந்த இடத்தை சுத்தி இருக்கிற காத்துல சைத்தானோட சாம்ராஜ்யமே இருக்கு.
அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே, எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே.
சும்மா இருடா, ரோட்ட பார்த்து நேரா நடடா, கண்ணை கட்டி காட்டு. நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் போனானடா ஏனென்று கேட்காத போடா காணாமலே.
சரிங்களா? அப்போ ரெண்டையும் நம்ம பகுப்பாய்வு செய்யும் பொழுது, வாயை மூடி சும்மா இருடா, ரோட்டை பார்த்து நேரா நடடா அப்படின்னா அது ஒரு காதல் பாடல். ஒரு பெண்
பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்குடா.
போகிறாள், இந்த பெண்ணை பார்த்த உடனே எனக்கு ஒரு விதமான ஒரு அன்பு கூடுது, அவன் மேல ஒரு காதல் வயப்படுகிற மாதிரி ஒருதலை காதலாக அந்த பாடல் அமைந்திருக்கும். அந்த பாடல் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு, பார்க்கிற மக்களுக்கு, அதாவது காதல் செய்கிற ஒருதலை காதல் செய்யக்கூடிய யாரையாக இருந்தாலும் அது அந்த பாடல் அப்படியே உட்கார வச்சு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மைண்ட் ப்ளோவிங், ஒரு லவ்வீக ஒரு தியானத்துக்குள் அல்லது லவ்வீக காரியங்களுக்குள்ள போகும். அதாவது Tune முக்கியமா அல்லது இசை முக்கியமா அப்படின்னு கேட்டா ட்ரூத்து தான் நமக்கு முக்கியம், உண்மைதான் முக்கியம். அதை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும், அப்படிப்பட்டவர்களை பிதாவானவர் விரும்புகிறார், அப்படிப்பட்ட காரியங்களை பிதாவானவர் விரும்புகிறார் அப்படின்னா யோவான் எழுதிய சுவிசேஷம் 4:23 வாசியுங்கள். அங்க பிதாவை உண்மையோடும் ஆவியோடும் முழு ஆத்மாவோடும் அன்பு கூற வேண்டும். புரியுதுங்களா? ஆவிக்குரிய பிரகாரமாக இருக்க வேண்டும், சத்தியத்துக்கு பிரகாரமாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்குள்ள நம்மளை கொண்டு போய் இது பண்ணணுமே ஒழிய இப்படி சினிமாவை டேக்கிள் செய்து அல்லது அதோட செய்து ஒரு மிக்ஸ் அப் கலவையை செய்வது ஆகாத ஒரு படிப்பினை. இப்போ 96ஆம் சங்கீதத்துல நம்ம வாசித்தோம் அப்படின்னு சொன்னா, 96 சங்கீதம் 96:1 ஒரு சில வசனங்களை வாசிக்கும் பொழுது 3 வசனத்தை நீங்க இருந்தா பைபிள் இருந்தா வாசிங்க.
கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், பூமியின் குடிகளே எல்லோரும் கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை பாடுங்கள், புதுப்பாட்டை புது பாட்டோடு பாடுங்க. புது பாட்டை இதா எடுக்கணும் அப்படின்னா இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, புது பாட்டு மாதிரி இருக்கு, ஆனா பாட்டு மாதிரி இல்ல. அது உலகத்திலிருந்து எடுக்கப்பட்ட காரியம். உலகத்தில் இருக்கக்கூடிய ஸ்வரங்கள் மற்றும் பல காரியங்கள் டூன்களை அப்படியே எடுத்து பரலோகம் எங்கும் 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 அப்படிங்கிற மாதிரி போட்டு அந்த பாடலையும் இதையும் சேமா இது பண்ணியிருக்காங்க. உனக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இது சரியா படலை. எனக்கு ஆவிக்குரிய பிரகாரமாக என்ன கொண்டு போய் சேர்க்கல. இந்த பாடல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பாடலை கேட்கறதுக்கும் இந்த பாடல் கேட்கறதுக்கும் ஒன்னும் வித்தியாசம் கிடையாது. புரியுதுங்களா? நம்முடைய பாடலானது புது பாடலாக இருந்தால் புதிய டோன் இருக்கணும், புதிய புதிய டோன் இருக்கணும், புதிய காரியங்கள் இருக்கணும், புதிய விஷயங்கள் இருக்கணும். அப்போ ஒருத்தர் பாடுறாரு அப்படின்னு சொன்னா டூனை களவாண்டு, அதாவது சினிமாவுல களவாண்டு பாடுவது அல்ல கிறிஸ்தவம். புரியுதுங்களா இல்லையா? கவனத்தில் கவனம் தேவை. அதே போல கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமா அறிவிங்க. பாடல் வாயிலாகவும் கண்டிச்சு உணர்த்தணும் அப்படின்னு இருக்கு. பாடல் வாயிலாகவும் கண்டிச்சு உணர்த்தணும். பாடல் வாயிலாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மகத்துவத்தை சுவிசேஷமா சொல்லுங்க அப்படின்னு சொன்னா, பரலோக வாய முடி சும்மா இருடா பரலோக ராசியா அப்படிங்கிற மாதிரி இந்த மெட்டை அப்படியே அப்படியே பண்ணிருக்காங்க, வச்சிருக்காங்க. புதுசா பாடல, ரெண்டாம் தரமான பாடல் அப்படின்னு நம்ம சொல்லலாம், வைக்கலாம். என்னடா அது இயேசு, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, மருதமலை மாமுனியே ஏசப்பா, ஏவரின் குணம் காக்கும் ஏசப்பா, தேவதூதர்கள் குணம் காக்கும் ஏசப்பா அப்படின்னு பாட முடியுமா? அந்த ராகத்தில் அந்த இதுல பாட முடியுமா? அதாவது அதாண்டா இதாண்டா ஏசப்பா தான், அவர் தாண்டா அன்னை தமிழ்நாட்டிலேயும் அனைவருக்கும் சொந்தண்டா, ஆண்டவர் நடத்திடுவாடுடா, டை டை அப்படிங்கிற மாதிரி பாட முடியுமா? என்ன சொல்ல போகிறாய் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாடலை என்ன ஏசுப்பா சொல்ல போறீங்க மாசிலா அப்படிங்கிற மாதிரி சினிமாவை மேக் செய்து இப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லி ஒரு என்ன சொல்றது, ஒரு காலிபரேஷனாக அதை மிங்கிள் பண்ண முடியாது. நமக்கு தேவை பரிசுத்தமா இருக்கணும். அந்த பாடல் பரிசுத்தமாக்கப்பட்ட பாடல், பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதலோடு ஃபுல் வீக்ல என்ன கொண்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரலோக ராஜ்யத்துக்குள்ளே கொண்டு போயிடணும். அந்த பாடல்லையே வந்து என்னன்னா பாவத்தை குறித்து இருக்கணும், நீதியை குறித்து இருக்கணும், எல்லா காரியங்களை குறித்தும் இருக்கணும், வைக்கணும். ஒரே பாடல், கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, தேடுங்கள் கிடைக்கும் என்றார். 6 வயதில் அவருடைய வரலாற்றை ஒரு செகண்ட்ல அப்படியே ஒரு 6 செகண்ட்ல அந்த பாடலை அப்படியே டக்குன்னு டேக்கல் பண்ணி போனார். 6 வயதில் ஐயம் தீர உணர்ந்தார்.
அதுக்கு அடுத்ததாக இயற்கை உலகமே தூய்மையானதென இயேசு நினைத்தார். ஆகமங்கள் 56 ஐயம் தீர உணர்ந்தார் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ அப்படியே காட்டி கொடுத்த யூதாஸ் காரியத்தையும் போட்டு ஊராரின் எண்ணம், அதாவது நிலங்களை உழுவது போல் உங்கள் உள்ளத்தை உழுங்கள் என்று உலக பிதா சொன்னபோது அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் அவர் ஒன்றாக பதிந்து விட்டார். உலக பிதா சொன்ன போது உழவர்கள் தொழிலாளர் ஊராரின் எண்ணமதில், அந்த இது எங்க உண்டு தெரியுமா? பரலோக ராஜ்யத்துக்குள்ள போயிரும் அந்த ராகம். ஊராரின் எண்ணமதில் இயேசு ஒன்றாக பதிந்து விட்டார். அப்படிதான் ஒன்றாக பதிந்து விட்டார். பல நாடுகளுக்குள்ளே ஒன்றாக பகிர்ந்து விட்டார், பகிர்ந்து விட்டார், அப்படியே பதிந்து விட்டார். புரியுங்களா இல்லையா? சோ விதை இப்படி இருக்கணும், ஆவிக்குரிய பிரகாரமாக இருக்க வேண்டும். புரியுதுங்களா? மாம்ச பிரகாரமாக இருக்கக்கூடாது. அதுதான் யோவான் எழுதிய சுவிசேஷம் 4வது அதிகாரம் 23, 24 சொல்லப்படுகிறபடி பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் முழு பலத்தோடும் அன்பு கூற வேண்டும். அந்த அன்பு கூறுதல் தான் ஆண்டவர் பிதாவாகிய தேவன் விரும்புகிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பாருங்க, வாயமூடி சும்மா இருடான்னு, அதாவது சினிமா பாடல்கள் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு காதல் ஜோடிகளாக வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு அவங்களுக்கு அது நல்லா இருக்கும், உலக மக்களை அப்படியே உட்கார வைக்கும். அந்த சாங்கு வந்து பல பேரை வந்து பல விஷயங்கள்ல கொண்டு போய் சேர்க்க வைக்கும். சினிமா பட பாணியில் கொள்ளை, சினிமா பட பாணியில் காதல், சினிமா பட பாணியில் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி பல நியூஸ்களை பாக்குறோம். அப்போ உலகத்தான் அதிலே ஒன்றி இருக்கிறான். புரியுதுங்களா? நாம ஒன்றி இருப்பது, அண்டி இருப்பது, அவரிடத்தில் அண்டி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு பாடல் வர வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு Tune வர வேண்டும். Tune முக்கியமா அல்லது பல காரியங்கள் முக்கியமா அப்படின்னா உண்மை முக்கியம். சத்தியம் எது? சத்தியம், அதாவது பரிசுத்த ஆவிக்குள் ஜெபிக்கிறது, பரிசுத்த ஆவிக்குள் நிதானித்திருப்பது, பரிசுத்த ஆவிக்குள் நிலைத்திருப்பது, பரிசுத்தமாய் வாழ்வது, சத்தியத்துக்குள் நடப்பது உண்மையான ஆராதனையாக இருக்கிறது. புரியுதுங்களா இல்லையா? அப்போ கவனத்தில் கவனம் தேவை. எச்சரிக்கையாக பயணிங்கள். இப்படிப்பட்ட பாடல்களுக்கு அங்கீகாரம் பண்ணாதீங்க. இது என்ன அப்படிங்கிறத பகுப்பாய்வு செய்யுங்க. புரியுதுங்களா? ஒரு பருப்பை சாப்பிடுறீங்க அல்லது ஏதாவது ஒரு விஷயத்த கடைகள்ல வாங்குறீங்க, ஜாமான் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு எக்ஸ்பைரி என்ன? ஒரு மாவு பாக்கெட்டை வாங்குறீங்க, அது எப்போ தயாரித்தது, எப்போ அது எக்ஸ்பைரி ஆகுது அப்படிங்கிறத கணிச்சு வாங்குறோம். ஒரு சட்டை கிழிஞ்சிருக்கா இல்லையா, நல்ல அதை போட்டு பார்த்து கரெக்டா இருக்கா, நமக்கு நம்முடைய உடலுக்கு ஏற்ற ஃபிட்டாக இருக்கிறதா அப்படின்னு கவனிச்சு பாக்குறோம். புரியுதுங்களா? எல்லா விதத்திலும் நாம கவனிச்சு பாக்குறோம். அதே போல ரோட்ல போய்கிட்டு இருக்கும் பொழுது கீழே ஏதாவது விஷ ஐந்துகள் இருக்கின்றனவா அல்லது என்ன மாதிரியான கேட்டகரி ஸ்டேஜ்ல போகுது அப்படின்னு நம்முடைய பார்வை ஒழுங்குள்ள பார்வையாக இருந்தால் பாதை சரியாக இருக்கும்.
பாடல் என்கிற பாதை சரியாக இருந்தா, சரியா இருக்குதா, அது ஆண்டவரை மையப்படுத்தி இருக்கிறதா, ஆண்டவர் அருவருப்பாரா, இந்த பாடலை கேட்ட உடனே ஆண்டவர் மகிமைப்படுறாரா, இது உண்மையானதா அப்படிங்கிறத பகுப்பாய்வு செய்யுங்க. சரிங்களா? உங்களிடத்திலே விட்டுட்டேன், நான் குறை சொல்லல. அந்த பாடலுடைய Tune வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, வாயை மூடி சும்மா இருடா ரொட்ட பத்து நேரம் அடடா அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல் அமைந்திருக்கிறது. அதே பிக்குதா இதே பிக்குதா, புரியுதுங்களா? இதுக்கு ஏட்டா வெள்ளி சொல்லி அலையிறீங்க, இதுக்கு ஏட்டா டேய் எங்க இருந்து எங்க வச்சிருக்கான் பாருங்க, அங்க வச்சிருக்கான் பாருங்க. அதாவது எப்படின்னா, ஒரு சினிமா டைலாக்ல வரும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, துப்பட்டா விழுது சார், இங்க விழுகிற துப்பட்டா நேரா துபாயில போய் எடுக்கிறாங்க, புரியுதுங்களா? இங்க விழுகிற துப்பட்டா அங்க போய் ஒரு சாங் வைக்கிற சாலிடா, துப்பட்டா துப்பட்டா உன்னை வாயிலே அப்பட்டா அப்பட்டா அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்களா? சீனை எங்க இருந்து கொண்டு வந்து எங்க இருக்காங்க பாத்தீங்களா? It's a too bad, புரியுதுங்களா? ஒஸ்ட்லெஸ் ஃபெலோஸ் அப்படிங்கிறதான். ஏன்னா மீண்டும் மீண்டுமாக இடம் கேட்டீங்கன்னா தொடர்ந்து நமக்கு அந்த வீடியோக்களா எது இல்லாம வருது நமக்கு, அது வர்றது பூரா இப்படியா வருதுன்னா நான் என்ன செய்வேன் சொல்லுங்களா பார்ப்போம். வேறொரு பதிவு. வணக்கம்.